ஆழ்வார்குறிச்சி சைவ வேளாளர் சங்க நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. ஆழ்வார்குறிச்சி சைவ வேளாளர் சங்க நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஆழ்வார்குறிச்சி சங்க கூட்டரங்கில் நடைபெற்றது. ராமையா பிள்ளை, முருகானந்தம் பிள்ளை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவிற்கு முன்னாள் தலைவர் சங்கரநாராயணன், நல்லாசிரியர் மாடசாமி, முத்தையா பிள்ளை ஆகியோர் தலைமை வகித்து புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துரை வழங்கி பதவியேற்பு விழாவினை துவக்கி வைத்தனர். கண் தானம், இரத்த தானம் மற்றும் உடல் உறுப்பு தானம் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், அரசின் பொது சுகாதார முகாம் நடத்திடல், அரசு சித்த மருத்துவ முகாம் நடத்திடல், இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்திடல் உள்பட பல்வேறு தீர்மானங்கள் இந்த விழாவில் நிறைவேற்றப்பட்டன. புதிய தலைவராக சுப்பிரமணியன், உபத்தலைவராக ராமலிங்கம், செயலாளராக மாணிக்கம், துணைச் செயலாளராக ஆறுமுகம், பொருளாளராக முருகன், கௌரவ ஆலோசகர்களாக ஐயம்பெருமாள், சண்முகம், சங்கரநாராயணன், மாடசாமி, நெல்லையப்பன் ஆகியோரும், செயற்குழு உறுப்பினர்களாக வள்ளிநாயகம், ராமையா, முருகானந்தம், கணபதி சுந்தரம், மாரியப்பன், முத்து, குமார் ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். விழாவின் இறுதியில் செயலாளர் மாணிக்கம் நன்றி உரையாற்றினார்.